வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அணிகளை வந்து உருவாக்கி இருக்காங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அணி, ஐடி விங்கு, அது மாதிரி நிறைய விங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. தாவேக்காவுடைய நிறைய விங்ஸை நேற்று வந்து அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா I T wing, advocate wing, media wing, propaganda and speakers wing, training and cadre development wing, membership enrolment wing, climate research and environment wing, இது மாதிரி ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு விங்ஸை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கு ஒரு விங் வந்து தவெக அறிவிச்சிருக்காங்க. டிவிகே உடைய அந்த விங்ஸ் பற்றி ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. கீழே விஜய் வந்து சைன் போட்டு அந்த லிஸ்ட் வந்து வெளிவந்திருக்கு. என்ன டிபேட்டு அப்படின்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் விங் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஏன் ஒன்பதாவது நம்பரில் வந்து வகைப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது லிவிங் ஸ்மைல் வித்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர் செயல் செயற்பாட்டாளர் அவங்க வந்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு விங்கு வந்து ஸ்டார்ட் பண்ணது ஓகே, நல்ல விஷயம்தான். ஆனால் எதுக்காக இவ்வளவு நம்பர்ஸில் ஒன்பதாவது நம்பரில் வந்து இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க? இனி எவ்வளவு காலம்தான் இந்த ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், எவ்வளவு ஆண்டுகள்ரா நாங்கள்லாம் வந்து சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக அவங்க வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த பாடாவதி டார்க் ஜோக்கரா உங்கள் படத்தோட நிறுத்திக்கோங்க விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. இது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, நேற்று தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜயை பிரசாந்த் கிஷோர் வந்து சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு விஜயுடைய தாவேகாவுக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை பார்க்க போறாரா அப்படிங்கிற கேள்விகள் உருவாயிருக்கு. விஜயுடைய அரசியல் ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் நியமிக்கப்பட போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாயிருக்கு. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனம் டிஎம்கேக்கு வேலை பார்த்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒப்பந்தத்தில் வேலை பார்த்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகேவுக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை பார்க்க போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாயிருக்கா? அப்போ பிரசாந்த் கிஷோரை சேர்த்தா இது விஜய் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற மூணாவது ஆலோசகர், ஆலோசகர்களுடைய லிஸ்ட் மட்டும் பெருசாக போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அதிமுகவுக்கு உச்சகட்ட சிக்கலுங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடும் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ். இந்த கேஸை யார் போட்டிருக்கிறது? ஓபி ரவீந்திரநாத், புகழேந்தி, கே சி பழனிசாமி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதிமுகவுடைய அந்த உட்கட்சி விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அதை எலெக்ஷன் கமிஷன் வந்து விசாரிக்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எலெக்ஷன் கமிஷனு அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை விசாரிக்க கூடாது, எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்க தடை விதிக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பு கோர்ட்டில் வாதிட்டு இருக்காங்க. கடைசியாக கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை சட்டப்படி எலெக்ஷன் கமிஷன் விசாரணை நடத்த அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரும் பின்னடைவாக வந்து பார்க்கப்படுது. ஆல்ரெடி அதிமுகவுடைய மிக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் இருக்கார்ல, அவரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடந்த பாராட்டு விழாவை புறக்கணிச்சாரு. ஏன்? ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம் இடம்பெறல, அதனால நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் பேசினாரு. நேத்திலிருந்து இப்போ வரைக்கும் அவருடைய வீட்டுக்கு ஆதரவாளர்கள் குவிஞ்சுக்கு இருக்காங்க, செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள்லாம் குவிஞ்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இது இபிஎஸ்க்கு ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு விஷயம், கோகுல இந்திரா, முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கல ஆய்வு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் மீது ஏன் வந்து இபிஎஸ் ஆக்ஷன் எடுக்க மாட்டாரு அப்படின்னு தன்னுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருந்தாங்க. அப்ப ஒரு பக்கத்து கோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனு அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை விசாரிக்க அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கத்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள்லாம் இப்போ வந்து இபிஎஸ்க்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. அதனால இது வந்து எப்படி எந்த டைரக்ஷன்ல போக போகுது இந்த விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சஸ்பென்ஸா இருக்கு. அதிமுக மீண்டும் பிளவுபட்டுச்சு அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனு இந்த உட்கட்சி விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி ஒருவேளை இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமோ, இரட்டை இலை சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், டோட்டல் க்ளோஸு. ஏன்னா அதிமுகவுக்கு அந்த சின்னம் தான் இப்போ வந்து மவுசு. தனியாக இண்டிவிஜுவலாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய ஒரு பாப்புலாரிட்டி, இபிஎஸ்க்காக வாக்கு விழுகிறது, ஓட்டு விழுகிறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இல்லை. இரட்டை இலை சின்னத்துக்கு தான் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வாக்குகள். ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை அவங்க ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு விழுந்துச்சு, சின்னதெல்லாம் அடுத்து தான் ஜெயலலிதா அவர்களுக்கு தான் ஓட்டு விழுந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்னத்துக்கு தான் வந்து ஓட்டு விழுகுது. அந்த சின்னம் முடக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அதிமுகவுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய சஸ்பென்ஸ் வந்து உருவாயிருக்கு. பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நாட்கள் இனி வரப்போகுது. இப்போ சி வி சண்முகம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. வெறும் குமாஸ்தா வேலையை மட்டும்தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்க்கணும், அதிகாரத்தை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் கருத்து தெரிவிச்சிருக்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நேற்றைக்கு வரைக்கும் ஐந்து முனை போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கு இருந்தோம். திமுக அணி, அதிமுக அணி, பாஜக அணி, நாம் தமிழர், தவெக ஐந்து முனை போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கு இருந்தோம். ஒருவேளை அதிமுக இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஐந்து முனை போட்டி நாலு முனை போட்டியாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக இன்னைக்கு இவ்வளவு பலவீனமாக இருக்கிறதுக்கு காரணமே பிஜேபி எதிர்ப்பு தான். உங்களுடைய டியூட்டியே டிஎம்கே எதிர்ப்பு தான். அதை மறந்துட்டு பாஜகவை எப்ப எதிர்க்க தொடங்குனீங்களோ அப்பவே நீங்க பலவீனம் அடைய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.